வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
மக்கள் மஇகாவை திரும்பி பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். பதவியில் இருப்பவர்கள் கட்சிக்கும் சமுதாயத்திற்கும் உழைக்க வேண்டும். தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் வேண்டுகோள். தேசம் செய்திகள் குணாலன் மணியம், ரேவதி குணாலன், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். மக்கள் மஇகா எனும் மாபெரும் கட்சியை திரும்பி பார்க்கும் நிலை தற்போது ஏற்பட்டுள்ளதால் இதனை தற்காத்துக் கொள்ள அனைவரும் பாடுபட வேண்டும் என்று மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மஇகாவில் வெற்றி பெறுவது முக்கியமல்ல, கட்சிக்காகவும் சமுதாயத்திற்காகவும் கடுமையாக உழைக்க வேண்டும். எதிர்கால சவால்களை எதிர்கொள்ள அனைவரும் தயாராக வேண்டும் என்று மஇகாவின் இளைஞர் மகளிர் புத்ரா புத்ரி பிரிவின் வேட்புமனு தாக்கல் நிகழ்வில் உரையாற்றிய போது தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் இவ்வாறு கேட்டுக்கொண்டார்.
ஸோ நீங்கள் எடுக்கிற அந்த பொறுப்பு கட்சிக்கு மட்டும் இல்லை, சமுதாயத்துக்கும். உங்களோட குழந்தைங்க வருங்காலத்தில் இந்த நாட்டில் நிலைச்சி நம்ம உரிமைகளோட இருக்கணும்னா அது எல்லாமே அடிப்படை. இன்றைய நடக்கும் இந்த கூட்டத்தில் இதுதான் அடிப்படை. எல்லாம் நீங்கள் எல்லாமே ரொம்ப விவேகமாக வந்து போட்டி போகிறது மட்டும் இல்லை, இந்த கட்சியோட தலைமையத்தை ஒரு காலகட்டத்தில் நீங்களாம் எடுக்கணும். நீங்கள் நாளை தலைவர்கள் இல்லை, இன்றைய இளைஞர், புத்ரா புத்ரி, வனிதா எல்லாமே இன்றைய தலைவர்கள்.
மஇகாவில் பதவி எடுப்பது முக்கியமல்ல, கட்சிக்கும் சமுதாயத்திற்கும் உழைக்க தயாராக இருக்க வேண்டும். மஇகா ஒரு சுயநல ஜாதி கட்சி அல்ல, இது ஒரு பொதுநல கட்சி. இதை அனைத்து தரப்பினரும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
இந்த கட்சி ஒரு சுயநல கட்சி இல்லை, ஒரு ஜாதி கட்சி இல்லை, இது வெளிப்படையா இந்த சமுதாயத்துக்குன்னு வேலை செய்யக்கூடிய ஒரு கட்சி.
மஇகா தலைமையகம் நேதாஜி மண்டபத்தில் இளைஞர் மகளிர் புத்ரா புத்ரி பிரிவின் வேட்புமனு தாக்கல் சுமூகமான முறையில் நடைபெற்றது. தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் வேட்புமனுக்களை தெரிவித்துக் கொண்டார்.
The youth Wanita Putra Putri, they will have a meeting, a management meeting every week. You must have it.
இதில் இளைஞர் மகளிர் புத்ரா ஆகிய பிரிவில் போட்டிகள் இல்லை. அதே வேளையில் புத்ரி பிரிவில் மட்டும் போட்டி நடக்கிறது. வெற்றி பெற்றவர்களுக்கு தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்த போட்டிகள் சுமூகமான முறையில் நடைபெற வேண்டும். அதே வேளையில் இளைஞர் மகளிர் புத்ரா புத்ரி பிரிவினரிடையே பிளவுகள் இருக்கக்கூடாது. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு வாரமும் இந்த 4 பிரிவுகளும் சந்திப்பு கூட்டங்களை நடத்த வேண்டும். இந்த கூட்டம் வாயிலாக பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்பதால் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கேட்டுக்கொண்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.